வணக்கம் நேயர்களே. தமிழகத்தின் பரபரப்பான இடைத்தேர்தல் முடிந்துவிட்டது. என உண்மையிலே பெரிய கட்சி திமுக கூட்டணி அது. ஆனால் சிறிய கூட்டணி தான் எது, பாமகவும் பாஜக. அதுவும் பாஜகவுக்கு இங்கு செல்வாக்கு இல்லை, பாமக தான் ரைட்டு. நாம் தமிழரும் தனியாக. இப்படி இருந்த நிலையில் உண்மையிலே வந்து பிரச்சார களம் எவ்வாறு இருந்தது என்றால், திமுகவிற்கு கடும் நெருக்கடியை பாமகவும் நாம் தமிழரும் தந்தன என்பதுதான் உண்மை. வாக்கு வாங்குறதுங்கிறது அவங்கவங்க கட்சி பலம், பிறகு நடுநிலையாளர் என்ன நினைக்கிறாங்க, இப்படி கோணங்கள் எல்லாம் மாறி போகுது. ஆனால் கடுமையான பிரச்சாரத்தை இருவரும் திமுகவிற்கு எதிராக செய்தனர் என்பது ஓரளவு நிச்சயம், அது உண்மை. ஆக அவ்வாறு செய்யும் பொழுது என்னென்ன நடந்திருக்குன்னா, பாஜக இது பாஜகங்கிற திமுக தெரியும், பத்து நாளாக எல்லாரையும் வச்சு வச்சு கூப்பிட்டு கேன்வாஸ் வர்றவங்களுக்கு பணம், வந்து உக்காந்துட்டு போகிறவங்களுக்கு பணம், இப்படி எல்லா வித இதுகளையும் ஈரோடு கிழக்கு அளவுக்கு செய்யலை. ஈரோடு கிழக்கில் செஞ்ச செலவு மிக அதிகம், அந்தளவு செலவு இங்கே செய்யலை, அது நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டோம். ஆனால் ஓரளவு அந்த பேட்டர்னில் செலவை குறைச்சி செஞ்சுருக்காங்க. ஏன்னா இது அதே மாதிரி தான் ஓட்டுக்கும் பாமக காசு தராது என்ற ஒரு நிலை இருந்தது. அதை விசாரித்து ஓரளவு உணர்ந்து கொண்டவர்கள் என்ன செய்திருக்காங்க, ஆயிரம் தலா ஆயிரம் ஆயிரம் தான் ஏறக்குறைய அடக்கி எண்பது தொண்ணூறு பர்சன்ட் கொடுத்துட்டாங்க திமுகவினர். ஆனால் கடைசி நேரத்தில் பாமக தலா ஐநூறு என்று அந்த குறிப்பிட்ட அந்த சமூக மக்கள், அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்கள் மற்றும் இதர அங்கு ஒட்டி வாழக்கூடிய அதே ஊரில் பிற சமூகங்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் காலனி பகுதிகளில் சுத்தமாக கொடுக்கவில்லை என்று கேள்விப்படுகிறோம். ஏன்னா நான் வந்து நேரடியாக போகலை, நான் ஒன்று சொல்லிடுறேன். இப்போ நான் கணிப்பை சொல்ல போகிறேன் சொல்ல போகிறேன்னா அந்த உண்மையும் சொல்லணும் இல்லையா? அதை ஏற்கனவே நான் பேசியிருக்கேன் எனது கட்டுரையில். எப்போவுமே களம் தீவிரமாக நடக்கிறப்ப ரெண்டாவது விசிட் போவேன். மொதல் விசிட் வந்து வேட்புமனுக்கு முன்னாடி போயிட்டேன், இந்த களத்தை பார்த்துட்டேன். ஆனால் அது அதிமுக வாபஸ் வாங்கிருச்சு போட்டியில். அப்போ களம் மாறுது. மாறுனா டைரெக்டாக பார்த்தா தான் நம்ம கணிப்பு கரெக்டாக சொல்ல முடியும். இருந்தாலும் நான் பதினஞ்சு வருஷம் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இப்போ நான் உங்களுக்கு ரிசல்ட்டை கூறுறேன். ஏன்னா எதையும் உண்மையை சொல்லணும்ல, அது எந்தளவு சரியாக வருங்கிறது நாளைக்கு எண்ணி போடுறப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க.
சரியாக வரலாம், தவறு கூட ஆகலாம். ஏன்னா நான் வந்து அனுபவ அடிப்படையில் தான் இதை செய்கிறேன். அப்போ அதே சமயம் அங்கே களத்திலிருந்து நமக்கு வேண்டிய நண்பர்கள் மூலம் இந்த பணப்பட்டுவாடு இந்த மாதிரி விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம். ஏன்னா அவர்களால் அந்த ஸ்கேனிங் செய்ய தெரியாது அவங்களுக்கு. நான் நேராக போனால் தான் அதை செய்ய முடியும். அதிமுகவின் வாக்கு எப்படி பிரிந்திருக்கிறது என்பது நேராக போயிருந்தால் தான் செய்ய முடியும். நான் போகலை, அதை ஒத்துக்கிறேன். ஆனால் வரும் செய்திகள் இந்த மாதிரி பணப்பட்டுவாடா, நாம் தமிழர் வந்து சுத்தமாக எதையும் யாருக்கும் தரவில்லை. இது வந்து அவங்க எப்பயும் அவங்க பாணி அதுதான். பாணிங்கிறத விட கொடுக்கறது காசு வேணுமே. ஏன்னா தேர்தல் செலவுகளே பார்த்திங்கன்னா தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து, அந்த சுற்றுவட்டார மாவட்டங்கள், தொலைதூர மாவட்டங்களில் இருந்து கூட நாம் தமிழர் கட்சியினர் வந்து பணியில் கடுமையாக ஈடுபட்டுள்ளனர். ஆக அவங்க பல டிவி யூடியூப்பே சொன்னாங்க, எங்கே போனாலும் வெளியூர் திமுகவாகட்டும், அண்ணா திமுக, நான் பாமகவாகட்டும், நாம் தமிழராகட்டும், வெளியூர்காரங்களாகவே தட்டுப்படுறாங்க. உள்ளூர் மக்கள் வந்து தேடித்தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியவருக்கு இன்னும் சொன்னாங்க. அது உண்மைதான். எல்லா இடைத்தேர்தலிலும் இப்படித்தான். போய் நம்ம இன்டர்வியூ போய் போய் பார்த்தோம்னா தட்டுப்படுற பூரா ஓட்டு இல்லாதவனாக இருப்பான். அது மாதிரி தான் நாம் தமிழர் இருக்கும். சரி, இப்போ க அதே சமயம் கடைசி இந்த இரண்டு நாள் பணி, ஏன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி எல்லா வெளியூர்காரங்களையும் வெளியேற்றிடுவாங்க, தொகுதிக்குள்ளே வர முடியாது. அப்போ உள்ளூர்காரங்க தான் வேலை பார்க்கணும். அப்போ உள்ளூர்காரங்க வேலை பார்க்கணுன்னா ஒரு விஷயம், கட்சி பலம் தான் இருந்தால் தான் வேலை நடக்கும். அப்போ அந்த அங்கே உள்ளூர்காரங்கன்னா கட்சி பலம்னா திமுகவுக்கு இருக்குது, விசிகா இருக்குது. அப்போ அதனுடைய வேலைகள் கடைசி அந்த கடைசி இன்னும் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குன்னா அந்த வாக்கு சாவடிக்கு கொண்டு வரும் வேலை முதற்கொண்டு பல வேலைகளை செய்ய வேண்டும் அந்த முகவர்கள். அவர்கள் அது செய்வார்கள். ஓரளவு பாமகவும் பலமாக தான் அந்த பகுதி. காரணம், நாற்பது சதவீதம் மேல் வன்னியர்கள் வசிக்கக்கூடிய பகுதி என்பதால் பாமகவிற்கும் இன்று அந்த அந்த முகவர்கள் அந்த பணியை சிறப்பாக செய்வார்கள். ஆனால் நாம் தமிழருக்கு மட்டும் அவ்வாறு செய்வதற்குரிய அளவு கட்சி பலம் அங்கே கிடையாது. அதை நாம் அந்த முதல் கட்ட சர்வேயிலவே பார்த்தோம், அந்த கட்சி பலம் இல்லை. அப்போயே என்ன சொன்னாங்கன்னா, யாரும் தெரியல சார், ஊருக்கு ஐம்பது ஓட்டு விழுது, நூறு ஓட்டு விழுதுன்னு சொன்னாங்க. இருக்கிறதே யாருன்னு தெரியல பல கிராமங்களில். அதுதான் நிலைமை. இப்பயும் அதே தான், அவங்களுடைய ஓட்டு சைலண்ட் ஓட்டு தான். அவங்களுக்கு போட நினைக்கிற அந்த சைலண்ட் ஓட்டு எப்பயும் போல் போடுவாங்க. இந்த முகவர்கள் கேன்வாசிங் அதில் அவங்களுக்கு பெருசாக வராது. அவர்களுக்கு நாம் தமிழர் என்று முடிவெடுத்த நிலையில் அந்த சைலண்ட் வா வாக்காளர் இருப்பாங்க, அவங்க தான் போய் போட போகிறாங்க. ஆக இந்த இந்த கடைசி நேர கட்டத்தில் நாம் தமிழர் சற்று பின்தங்கித்தான் ஆகும். அது களத்தின் யதார்த்தம். அந்த போட்டியில் இணையாக இருந்தது இல்லையா, அந்த வாக்கு சேகரிப்பு மற்றும் அந்த பிரச்சார இதில் ஏறக்குறைய பாமகவுக்கு இணையாக செய்தார்கள். ஆனால் வாக்கு வாங்குறப்ப இந்த இந்த இப்போ நான் சொன்ன காரணங்களால் பின்தங்கி போய்விடும் நாம் தமிழர். இது எனது அனுபவத்தில் சொல்கிறேன். நான் யாரையும் என்ன நாளைக்கு மறுநாள் எண்ணி போட்டால் எல்லாம் வந்துட போகுது. என்ன என்ன ரொம்ப நாள் இல்லை, வெறும் நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் அது வந்துட போகுது. அதனால் வந்து நான் சொல்கிறத வந்து இதை நான் என்னுடைய இதுக்காக சொல்கிறேன், அனுபவத்தின் அடிப்படையில் எனது முடிவுகளை சொல்லுகிறேன், அவ்வளோதான். ரைட்டு. இப்போ அந்த முடிவுகள் ஒவ்வொரு கட்சியும் என்ன வாங்குகின்றன என்ன என்பதை இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். சரி நேயர்களே, விக்கிரவாண்டியின் இறுதி முடிவுகள் என்னவாக வரும் என்பதை பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை சொல்லிவிடுகிறேன், நான் களம் பிரச்சாரம் சூடான பிறகு போய் பார்க்கவில்லை. ஆயினும் அனுபவ அறிவின் அடிப்படையில் பதினைந்து வருடம் இடைத்தேர்தலில் தொடர்ந்து பார்த்தவன் என்ற முறையில் அனுபவ அறிவின் அடிப்படையில் கூற முடியுமா என நினைக்கலாம். கூறுகிறேன், பாருங்கள். பதிமூன்றாம் தேதி எனது இது எவ்வளவு சரியாக வருகிறது, இல்லை தவறாகவும் வரலாம். என்ன, நானும் மனிதன்தான், முயற்சி செய்து சொல்லுகிறேன். எனது நம்பிக்கை தொண்ணூறு சதவீதம் நிச்சயம் இது சரியாக வரும் என்று நம்பிதான் கூறுகிறேன். பார்த்து கொள்ளுங்கள் ரிசல்ட் என்று. என்ன சரி, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வாங்கக்கூடிய வாக்குகள் சுமார் பத்தாயிரம், குறைந்தது பத்தாயிரம் முதல் பதினான்காயிரம் வாங் வாக்குகளை வா பெறும் வாய்ப்பு உள்ளது. அதுபோல பாமக நாற்பத்தி ஏழாயிரம் முதல் சுமார் ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வரை வாங்கும் பாமகவிற்கு இந்த தேர்தலில் உள்ளது. திமுக அப்போ எவ்வளவு வாங்குன்னு கேட்குறீங்களா? குறைந்தபட்சம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் வரை வாங்கும் வாய்ப்பு உள்ளது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகளை திமுக பெறும் என்று நினைக்கிறேன். அப்போ லீடிங் டிஃபரன்ஸ் என்ன கிடைக்குன்னா, குறைந்தபட்சமாக அறுபத்தையாயிரம் வாக்குகளும் அதிகபட்சமாக எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வரை வாங்கும் வாய்ப்பு இங்கு உள்ளது. இதுதான் விக்கிரவாண்டியின் இறுதி நிலவரம். பார்க்கலாம் பதிமூணாம் தேதி. என வணக்கம்.